தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவை நர்மதா அவர்கள் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் இந்த மலைகளின் மாநாட்டிற்கு வரவேற்று மகிழ்கிறேன் நாம் தமிழர் கட்சி மலைகளின் மாநாடு நடத்துறோம் அறிவிச்ச உடனே ஒரு கூட்டம் அலறுது ஒரு கூட்டம் பொலம்புது இன்னொரு கூட்டம் பதறுது இதுல இதுல ஆடு மாடு மாநாடுகளுக்குள்ள ஆடுகளை கூட்டிட்டு வந்து பட்டி போட்டு நிறுத்தினீங்களே வைப்பீங்களான் நக்கல் மாதிரி மலைய வெட்டி மகாதேவன்களா மலைய வெட்டிட்டு வந்து இங்க வைக்கிறக்கு இல்ல மணல் திருடும் மாபியா கும்பலா இந்த திராவிட கூட்டத்தை போல ஆடு மாடுகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும் அதனால அதை நிறுத்த நிறுத்தணும் நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இங்க பண்ணிட்டு இருக்கு அதனால நாங்க மலைகளின் மாநாடு நடத்துறோம் ஆடு மாடுகளின் மாநாடு நடத்துறோம் இப்படி எல்லா உயிர்களுக்குமான மாநாடு நடத்துறோம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை இந்த எல்லையோர மாவட்டங்களில் கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி செங்கோட்டை வழியாக கோவை மதுக்கரையிலிருந்து கேரளாவிற்கு மலைகளை வெட்டி கல்லை அடிச்சு கடத்துறாங்க அதே மாதிரி கிருஷ்ணகிரியில மலைகளை வெட்டி பெங்களூருக்கு கடத்துறாங்க எந்த மலைகளை வெட்டதுமே நமக்கு வந்து இங்க சேர்றது இல்ல மற்ற மாநிலங்களுக்கு இவர்கள் கடத்தி கொள்ளை அடித்து கோடி கோடிகளாக கொளுத்து திங்குது இந்த திராவிட கழகங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை கண்டும் காணாமலும் கமிஷனும் கரப்ஷனும் மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தமலன் சீமான் தலைமையில இங்க ஆட்சி அமையும் அப்போ உங்களை எல்லாம் பிடிச்சு நான் கிரஷர் ஓனருங்க

네 <susur>